லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதை அடியே கருளாயே. எல்லாம் அல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியில பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியுடைய முதல் பாசுரம் இன்றைக்கு பதினாலு பாசுரங்களால் வெறும் கிருஷ்ணாவதாரத்தினுடைய பாலலீலைகளை அனுபவிக்கிறார் ஆழ்வார். கிருஷ்ணனுடைய குழந்தை பருவத்திலே அவன் செய்த லீலைகள் எப்படியெல்லாம் பெருகி பெருகி வளர்ந்ததோ அதுபோல் இந்த பாசுரமும் பதினாலு பாசுரங்களை கொண்டது. இந்த ஏழாம் பத்து பத்தாம் திருமொழி பத்தாம் பத்தினுடைய ஏழாம் திருமொழி. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குடையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரன்மானவேர் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது பாசுரம். மானம் உடைத்து உங்கள் ஆயர்குலம் அதனால் பிறர் மக்கள் தம்மை ஊனம் உடையன செய்யப் பெறா என்று இறப்பேன் உறப்பகில்லேன் நானும் உரைத்திலேன் நந்தன் பணிந்திலேன் பணித்திலேன் நங்கைகாள் நான் என்ன செய்கேன் தானும் ஒரு கன்னியும் கீழே அகத்து தயர் கடைகின்றான் போலும். யசோதையிடம் ஆய்ச்சிமார்கள் எல்லாம் வந்து குற்றம் சுமத்துகிறார்கள். இந்த பதினாலு பாசுரங்களும் யசோதையாகவே பேசுகிறார் ஆழ்வார். கண்ணனுடைய குறும்புகளை என்னால் அடக்க முடியவில்லை அடக்க முடியவில்லை அவன் செய்வதை என்னால் தடுக்க முடியவில்லை என்று தனக்கு வந்து தன்னிடம் வந்து கண்ணனை பற்றி குறை சொல்கிறவர்களை பற்றி பேசுகிறார்.
யசோதையாகவே ஆழ்வார் பேசுகிறார் இந்த பாசுரங்களிலே. முதல்ல சொல்றார், மானம் உடைத்து உங்கள் ஆயர் குலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய குலமானது பெருந்தன்மை மிக்க வாழுந்தன்மையுடைய வாழுகின்ற பெருந்தன்மையான வாழக்கூடிய நல்ல குலம் என்பதை சொல்லி அதனால் இழிவான செயல்களை செய்யாதிருக்க வேண்டும் என்று நானும் அவன் காலில் கையில ஊந்தெல்லாம் கேட்கிறேன். சில நேரத்துல கோபமா பேசி பார்க்கறேன், சில நேரத்துல காலில் கையில கூட விழுந்து சொல்றேன். ஆனா பெண் பிள்ளைகால் அவன் கேட்க மாட்டேன்றான். நானும் அவனை சீறி சொல்வதற்கு முயலாது. ஏன்னா என்னால் அவனை கோபப்படணும்னு நினைச்சா கூட கோபப்பட முடியல. நான் தான் அப்படின்னா நந்தகோபர் கண்டுக்கவே மாட்டேன்றாரு, அவர் எதுவுமே பேச மாட்டேன்றாரு. இப்படி நாங்கள் இருவரும் எங்களால் ஒன்றும் அவனை பண்ண முடியாமல் இருக்க நீங்கள் எல்லாம் வந்து அவனை பற்றி இங்கே குறை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். அவன் இப்போ கூட கீழே எந்த கண்ணி கூட தயிர் கடைஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லுகிறான். கண்ணபிரான் செய்த சில தீமைகளை இந்த ஆய்ச்சிமார்கள் வந்து சொல்லுகிறார்கள். கோளார் ஆபர் குலத்து இவர் பழி கெட்டேன் வாழ்வில்லை என்று பெரிவாயாழ்வாரும் திருமொழியில சொல்றார். இது மானம் ஊனம் என்பதெல்லாம் வடமொழி சொற்கள். யசோதை சொல்லுகிறாள், நான் அவனிடம் கோபப்பட முடியவில்லை, அவனை பார்த்தாலே எனக்கு கோபம் வர மாட்டேன்று. சரி, நாதான்னாலும் நந்தகோபனுக்கும் அதே நிலைமைதான். அப்பா அம்மாவாகிய நாங்கள் அவனை அடக்க முடியாம தவிக்கிறோம், ஆனால் நீங்கள் அவன் மீது குற்றமாக சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். குறும்பு பத்தி சொல்ல வரீங்க, நான் என்ன பண்ண முடியும்? நாங்கள் வீட்டில் இல்லாத நேரத்தில் பாலை திருட்டான், வெண்ணையை திருட்டான், நெய்யை திருட்டான்னு சொல்றீங்க. நான் அவனை கூப்பிட்டு சொல்றேன், இதெல்லாம் நம்ம குலத்துக்கு ஏற்றது இல்லைப்பா, மான அவமானத்துக்கு பயந்தவர்கள் நாம, நம்ம இப்படிலாம் பண்ணக்கூடாது, இது மாதிரிலாம் செய்யாத, குறும்பு செய்யாத, குழந்தைனாலும் நீ குறும்பு செய்யக்கூடாதுன்னு சொல்றேன். ஆனால் அவனை தடுப்பதற்கு வழி இல்லாமல் இருக்கிறேன். ஆற்றுல குற்றச்சாட்டு எப்படி சொல்றா பாருங்க. ஆற்றிலிருந்து விளையாடுவோங்களை சேற்றால் எறிந்தான் என்பது ஒரு குற்றச்சாட்டு. ஆறுல குளிச்சுட்டே இருக்கோம் யசோதை, குளிச்சுட்டு வெளியில வரும்போது கீழே இருக்கிற சேரெல்லாம் எடுத்து அடிச்சு மறுபடியும் எங்களை ஆறுல குளிக்கிற மாதிரி செய்யறானே, இப்படி செய்யலாமான்னு கேட்கிறாங்க. எங்களுடைய துணியெல்லாம் உணர்த்திருந்தோம் குளிக்கிறதுக்காக, அதெல்லாம் எடுத்துன்னு ஓடி போய் மரத்து மேலே ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கானே அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு. ஒரு பெண் போய் கொண்டு தலையிலே பூ வச்சு கொண்டு போன போது குரங்கு மாதிரி அந்த பூவை பிடுங்கிக்கிட்டு போய் அவளை துரத்திக்கிட்டே போறானே அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இப்படி இளம் பருவத்திலே கண்ணன் செய்த குறும்புகளை எல்லாம் நினைத்து நினைத்து பார்த்து யசோதையாகவே பொழிகிறார் பாசுரங்களை. இந்த பதினாலு பாசுரங்களும் அப்படிப்பட்ட பாசுரங்கள். என்னால் அவனை ஒன்றும் செய்ய முடியாது, நந்தகோபனாலும் ஒன்றும் செய்ய முடியாது, இப்போ கூட அவன் கீழே போய் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்ற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். மானம் உடைத்து உங்கள் மானம் உடைத்து உங்கள் ஆயர்குலம் அதனால் பிறர் மக்கள் தம்மை ஊனமுடையன செய்ய பெற்றார் பெறாயென் பெறா என்று இரப்பன் உறப்புகில்லேன் நானும் உரைத்திலேன் நந்தன் பணித்திலேன் நங்கைகாள் நான் என் செய்கேன்? தானுமோர் கன்னியும் கீழே அகத்து தயர் கடைகின்றான் போலும். நீங்க அப்படியே வந்து குற்றச்சாட்டா சொல்லின்னு இருக்கீங்க, நானும் அவனை ஒன்றும் பண்ண முடியாம தவிக்கிறேன். ஆனா அவன் கீழே ஒரு இடை ஆய்ச்சி கன்னி பெண்ணான ஆய்ச்சியோடு சேர்ந்து தயிர் கடைஞ்சிக்கிட்டு இருக்கான். அப்போ உங்க மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, நீங்க ஏன் அவனோட சேர்ந்து தயிர் கடைகிறீர்கள் என்று குற்றம் சாட்ட வந்த பெண்களை பார்த்து இவளும் திரும்ப ஒரு குற்றத்தை சொல்வது போலவும் பா பாசுரம் அமைந்திருக்கிறது. நாளை அடுத்த பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரவா அவ்யாத்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி என்ற சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை முன்றைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.